ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to V T S farmland. இது வந்து தார் ரோட் ஃபேஸிங்கு, ஒரு ஐநூறு ஃபீட்டு தார் ரோட் ஃபேஸிங் வரக்கூடிய பண்ணை வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நெல் வயல், ஃபுல்லாக நெல் வயல், ஒரு ஷீட்டு வீடு, கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, போரு வரக்கூடிய மூணு ஏக்கர் முப்பது சென்ட்டு விவசாய நிலம் விற்பனைக்கு. இதில் வந்து தென்னஞ்செடி, வாழை மற்றும் தீவனத்தட்டை மற்றும் பல வகை விவசாயம் பண்ணுறாங்க. துவரை, தக்காளி அந்த மாதிரி. இதான் ஷீட்டு வீடு. நல்ல செழிப்பான தண்ணீர் வளமான பூமி, செம்மண் பூமி. அதுபோல் நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் தொடர்பான வீடியோக்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த லேண்ட் சுற்றியும் வீடுங்களாம் இருக்குது. நல்ல செழிப்பான ஒரு நெல் வயல். இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை. இதுதான் லேண்டுக்குள்ளே வரக்கூடிய ரோடு. மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.